அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே அல்லாஹுவின் வல்லமையும் நமது நடைமுறையும் என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. பொதுவாக நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற Islam மார்க்கம் ஒரு முக்கியமான அடிப்படையின் மீது நிறுவப்பட்ட மார்க்கம். அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை சொல்லித் தருவதற்காக இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்தை திருத்துவதற்காக அனுப்பப்பட்டார்களோ அந்த சமுதாய மக்கள் அல்லாஹுவை அதற்கு முன்பே விளங்கி வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை திருத்த அனுப்பப்பட்டார்களோ அந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹுவை சொல்வதற்கு முன்பாகவே அல்லாஹுவை விளங்கி வைத்திருந்தார்கள். இப்படி நான் சொல்லவில்லை, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்கிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், வலையின் சால்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த், இந்த வானங்களை படைத்தது யார், இந்த பூமியை படைத்தது யார் என்று முகமதே அவர்களிடத்தில் நீ போய் கேட்டால் சயகூலுன்னல்லாஹ், அல்லாஹ்தான் படைத்தான் என்று சொல்வார்கள். யார் சொல்வாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தார்களே அவங்கள்ட்ட போய் வானங்களை படைத்தது யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்வார்கள். பூமியை படைத்தது யார் என்று கேட்டால் அப்போதும் அல்லாஹ் என்றுதான் சொல்வார்கள். குல்மை யர்சுக்கும் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து உங்களுக்கு மழையை இறக்கி அதன் மூலமாக உணவு வழங்குவன் யார் என்று நபியே முகமதே நீங்கள் கேட்டால் அப்பவும் அல்லாஹ் என்றுதான் சொல்வார்கள். அவர்களை யார் படைத்தது என்று கேட்டால் ஹலகஹுன்னல் அஸீசுல் அலீம், யாவற்றையும் மிகைத்தவனும் அறிந்தவனுமாகிய அல்லாஹ் தான் எங்களை எல்லாம் படைத்தான். அப்ப வானத்தை படைச்சது அல்லாஹ், ரிசுக்கு தருவது அல்லாஹ், எங்களை படைச்சது அல்லாஹ். மம்பி எதகி மலக்கூத்து குள்ளி செய்யின், அனைத்து பொருட்களுடைய அதிகாரமும் யார் கையில் இருக்கிறது என்று கேட்டால் அதுக்கு அல்லாஹ் தான் சொல்லுவான். அப்ப அல்லாஹ் தான் படைத்தவன், ரிசுக்கு தருபவன், அனைத்தையும் அறிந்திருப்பவன், மிகைத்தவன், எல்லா அதிகாரத்தையும் கையில வைத்திருக்கிறவன் என்றெல்லாம் சொல்லுகிற அந்த மக்களிடத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அப்ப எதுக்கு அனுப்பப்படல?
அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கிறான்னு சொல்றதுக்கு அனுப்பப்படல, ஆல்ரெடி அவனுக்கு தெரியும். அல்லாஹ் தான் உங்களை படைச்சான் அப்படின்னு சொல்வதற்கு நபிகள் நாயகம் அனுப்பப்படல, அவனுக்கு அது ஏற்கனவே தெரியும். அவனை ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு விவகாரம் தான் அது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் அவங்களுடைய தகப்பனார் இருந்தார, அவங்களுடைய பாட்டனார் இருந்தாங்களே, அவர்கள் எல்லாம் கூட அல்லாஹ்வை நம்பியதாக வரலாறுகளில் இருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். எப்படி தெரிகிறோம்? நபிகள் நாயகத்தினுடைய தகப்பனார் இருக்காங்களா, அத்தா பாப்பா, அவங்க பேர் என்னன்னு கேட்டா குழந்தைக்கும் தெரியும். அவங்க பேர் என்ன? அப்துல்லா. நபிகள் நாயகத்தினுடைய தகப்பனாருடைய பெயர் அப்துல்லா. அப்துல்லாக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய அடிமை. அப்துல்லா அடிமை. அப்துல்லா என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அடிமை. அப்ப அல்லாஹ்வுடைய அடிமை என்று நபிகள் நாயகத்தினுடைய தகப்பனாருக்கு பேர் வைக்கிறாங்கன்னா, அப்ப நபிகள் நாயகத்துக்கு முந்தைய அல்லாஹ் தெரிஞ்சதானே வச்சிருப்பாங்க. நபிகள் நாயகம் தகப்பனாருக்கு நபிகள் நாயகம் பேர் வச்சிருப்பாங்க. உங்க பாப்பாக்கு நீங்களா பேர் வைப்பீங்க? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தகப்பனாருக்கு அப்துல்லா அவருடைய தகப்பனார் பேர் வைக்கிறார் என்று சொன்னால், அந்த மக்கள் யாரை விளங்கி வைத்திருந்தார்கள்? அல்லாஹுவை விளங்கி வைத்திருந்தார்கள். கோளாறு எங்க வருது தெரியுமா? அப்ப ஏன் ரசூலுல்லாஹ் வரணும்? நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அவன் தான் வானத்தை படைச்சது அல்லான்னு சொல்லிட்டான், பூமியை படைச்சது அல்லான்னு சொல்லிவிட்டான், எங்களை படைச்சது அல்லான்னு சொல்றான், எல்லாத்தையும் படைச்சது அல்லாங்கிறான். அப்புறம் என்னத்துக்கு ரசூலுல்லாஹ் வரணும்? அவன் அல்லாஹ்வை பற்றி இப்படி எல்லாம் நம்புனாலும் ஒரு கோளாறு அவன்கிட்ட இருந்தது. என்ன கோளாறு? எல்லா ஆற்றலும் எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். இதுல அவன் கோளாறு பண்ணினான். அல்லாஹ் தான் படைச்சான்னு சொல்லிக்கிருவான், அல்லாஹ் தான் ரிசுக்கு தருவான்னு சொல்லிக்கிருவான். ஆனாலும் சில விஷயங்களை அல்லாஹ் வந்து கொஞ்சம் பங்கு போட்டு கொடுத்திருந்தான். அவன் நினைச்சது அல்லாஹ் எல்லாம் படைச்சது வாஸ்தவம் தான். ஆனாலும் சில மகான்களுக்கு சில பெரியார்களுக்கு சில ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதனால அவங்களையும் நாங்க கொஞ்சம் வணங்கிக்கிருவோம், அல்லாஹ்வையும் வணங்கிக்கிருவோம், அவங்களையும் வணங்குவோம், அவங்க அல்லாஹ்விடத்துல வாங்கி எங்களுக்கு தருவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட சமுதாயத்தை பொறுத்தவரை அவர்கள் அல்லாஹ்வை நம்பினாலும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அனைத்து அதிகாரமும். இதை நம்பல. அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, அனைத்து ஆற்றலும் அல்லாஹ்வுக்கு தான் உரியது. அதுல அவர்கள் கோளாறு செய்தார்கள். என்ன செய்தார்கள்?
யாபுதூன மின் தூனில்லா, இதெல்லாம் Quran ல உள்ளது, கதை இல்லை. நானா ஊகமாக கையில மடியில போட்டு உங்களுக்கு சொல்லல, Quran ல உள்ள வசனம். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், வயஅபுதூன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு இவர்கள் சில தெய்வங்களை வணங்குகிறார்கள். வணங்கிவிட்டு சொல்கிறார்கள், ஹாவுலாயி சுபாவுனா இந்தல்லா, இவங்களெல்லாம் யாரெல்லாம் யாரையெல்லாம் இவங்க வணங்குறாங்களோ இவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்து பேசி வாங்கி தருவார்கள். நாங்க போய் இவங்க அல்லாஹ்வைத்தான் படைச்சவன் ஒத்துக்குருவோம், அதே நேரத்தில் கல்லையும் வணங்குவோம், கழுதையும் வணங்குவோம், சூரியனை வணங்குவோம், மரமட்டையை வணங்குவோம், இறந்து போனாலும் வணங்குவோம், எதை வேணாலும் வணங்குவோம். ஏன் வணங்குவோம்? அவங்கள அல்லான்னு நினைச்சுக்கிட்டு நாங்க வணங்க மாட்டோம். அல்லாதான் அல்லா அல்லாதான். இவங்க அல்லாட்ட வாங்கி தருவாங்க. பாயிண்ட் வணங்குதா உங்களுக்கு? அவங்க என்ன சொன்னா, இவர்களை நாங்கள் அல்லாஹ் என்று நினைத்து வணங்கவில்லை, இவர்கள் எல்லாம் நாங்கள் போய் கொஞ்சம் பூஜை செய்தால், நாங்க கொஞ்சம் வழிபாடு நடத்தினால் எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் ரெக்கமெண்ட் பண்ணி பரிந்து பேசி வாங்கி தருவார்கள். இது அந்த மக்களுடைய நம்பிக்கை. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்பா. நாங்க ஏன் இவங்களை எல்லாம் வணங்குறோம் தெரியுமா? எங்களை அல்லாஹ்விடத்துல நெருக்கி வைப்பாங்க. நாங்களா நெருங்க இயலாத அல்லாஹ்விடத்துல நாங்க இந்த பெரியார்கள் மகான்களை வணங்கணும்னு சொன்னா எங்களை அல்லாஹ்வுக்கு கிட்ட கூட்டிட்டு போயிருவாங்க, இல்லாட்டி எங்களுக்கு நெருங்க முடியாது. இதை திருத்தத்தான் நபிகள் நாயகம் வந்தாங்க. எதை திருத்த வரல? அல்லாஹ்னு ஒருத்தனை சொல்லிக் கொடுக்க வரல. அட அல்லாஹ் தான் படைச்சவன் சொன்ன பிறகு எல்லா ஆற்றலும் எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுக்கு சொல்லாம ஏன்பா பங்கு போடுறீங்க? முழுசா அவன்கிட்ட கொடுங்க. அவனுடைய ஏதோ ஒரு அதிகாரத்தையும் யாருக்கும் அல்லாஹ் பங்கு போட்டு தரவில்லை. இதை சொல்வதுதான் நபிமார்கள் செஞ்ச வேலை. அதுக்கு தான் இந்த தலைப்பும். நமது நிலை என்ன இருக்கு? நம்ம அல்லாஹ்வை நம்புறோம், எல்லா வல்லமையும் அல்லாஹ்வுக்குண்டா நம்புறோம்? இல்ல, அவன் எப்படி நம்புனாலும் அப்படி நம்புறோம். இவன் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிறான், நாகூர் ஆண்டவரேங்கிறான், அப்துல் கார் ஜீலானியேங்கிறான், அஜ்மீர் ஹாஜாவேங்கிறான், அது மாதிரியான இறந்து போன ஆட்களை எல்லாம் கூப்பிடுறான். ஏன்டா கூப்பிடுற? அல்லாஹ் கூப்பிட வேண்டியது என்னடா? உன்னை யாரா படைச்சது? அல்லாஹ் தான். யாரா ரிஸ்க் தர்றது? அல்லாஹ் தான். அப்புறம் ஏன்டா எங்க போய் கேட்கிற? வாங்கி தருவாங்க. ம் என்னமாவது வித்தியாசம் இருக்கு அபூஜஹலுக்கு நமக்கு? நபிகள் நாயகம் காலத்தில் வாழ்ந்த அபூஜஹலுடைய கொள்கைக்கும் முஸ்லீம்னு சொல்லிக் கொண்டிருக்கிற நம்ம மக்களுடைய கொள்கைக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்குதா? இதை தப்புன்னு சொல்லத்தானுங்க நபிகள் நாயகம் வந்தாங்க. இதை சொன்னதுக்கு தானே அடி. இன்னைக்கு அதுக்கு தான் அடி வாங்கிட்டு இருக்கிறோம். இதை சொன்னதுக்கு தான் அடி, இதை சொன்னதுக்கு தான் உத.
இத சொன்னதுக்கு தான் ஊர் நீக்கம், இத சொன்னதுக்கு தான் சமூக பகிஷ்காரம், இத சொன்னதுக்கு தான் கொலை. எல்லாம் நடந்தது எதனாலதான்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் எல்லாம். இன்னொன்னு கவனிச்சு பாத்தீங்களா நீங்க? உலகத்துல எல்லா எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும், ஒரு சங்கமா இருக்கட்டும், ஒரு மதமா இருக்கட்டும், ஒரு இயக்கமா இருக்கட்டும், அவங்க கொள்கைகளை சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவாங்க? பாசிட்டிவா தான் கொள்கையை சொல்லுவாங்க. யாரா இருந்தாலும் உங்களுடைய கொள்கை எப்படி சொல்லுவாங்க? இன்னது எங்க நாங்க செய்வோம், இன்னது செஞ்சா இதுல இருக்கலாம்னு சொல்லி அவங்க எல்லாருமே பாசிட்டிவா தானே கொள்கையை சொல்லுவாங்க. உலகத்துல Islam மட்டும்தான் எப்படி கொள்கையை சொல்லுது? நெகட்டிவாக கொள்கையை சொல்லுது, பாசிட்டிவான கொள்கை கிடையாது. அல்லாஹ் வணங்குகிற Islam த்துடைய கொள்கை கிடையாது. வேற என்ன கொள்கை? அல்லாஹ்வை தவிர எதையும் வணங்காத, எதிர்மறை. அல்லாஹ்வை வணங்கிட்டு இன்னும் ஆயிரத்தை வணங்க சொன்னா அபூஜஹில் ரெடியா இருந்தானே. அல்லாஹ் வணங்குறதுல அவனுக்கு என்ன ஆட்சேபனையா? அல்லாஹ் வணங்குட்டு அபூஜஹில்ட்ட சொன்னா அது ஒண்ணு, நான் வணங்கிட்டு தானே இருக்கிறேன். அல்லாஹ்வோட சேர்த்து இன்னொரு ஐம்பது, அதான் விவகாரம். அல்லாஹ்வோட சேர்த்து இன்னொரு நூறு, விவகாரம் அதுதான். அல்லாஹ்வோட சேர்த்து ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு, விவகாரம் அதுதான். அல்லாஹ் வணங்க மாட்டேன்னு அவன் சொன்னா, அப்ப Islam எப்படி ஒரு கொள்கையை வைக்கிது என்று சொன்னால், அல்லாஹ் வணங்குன்னு சொல்லாம அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் என்று சொல்லாம எப்படி கொள்கையை சொல்லி தருது? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கடவுள் இல்ல, அது கடவுள் இல்ல, சூரியன் கடவுள் இல்ல, சந்திரன் கடவுள் இல்ல, அது இல்லன்னு மறுக்கிறது தான் Islam. இருக்குன்னு ஏத்துக்கிறது Islam அல்லங்க. Islam னா என்ன? செத்தவன் கடவுள் இல்ல, உசுரோட இருக்கிறவன் கடவுள் இல்ல, தாய் கடவுள் இல்லை, தந்தை கடவுள் இல்ல, புருஷன் கடவுள் இல்ல, எதுவும் கடவுள் இல்லை, உலகத்தில் உள்ள யாரும் கடவுள் இல்லை. அப்ப இல்லைங்கிற கொள்கை உலகத்துல எந்த எந்த மதத்திலும் இப்படி ஒரு கொள்கை இருக்காது, எந்த சங்கத்திலும் இப்படி ஒரு கொள்கை இருக்காது, எந்த இயக்கத்திலும் இப்படி கொள்கை இருக்காது. நீ Islam த்துல வர்றாந்தா இதெல்லாம் இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு தான் உள்ளக வரணும். எது இல்லைன்னு சொல்லிட்டு வரணும்? தர்கா கடவுள் இல்ல, சாகுல் ஹமீது கடவுள் இல்ல, மொய்தீன் கடவுள் இல்ல, அஜ்மீர் ஹாஜா கடவுள் இல்ல, அவர் கடவுள் இல்ல, இவர் கடவுள் இல்ல, இவர் கடவுள் இல்ல, அப்படி எல்லா கடவுள் இல்ல, நபிகள் நாயகம் கடவுள் இல்ல, மூசா நபி கடவுள் இல்ல, இப்ராஹிம் நபி கடவுள் இல்ல, எவரும் எதுவும் கடவுள் இல்ல அவனை தவிர. அப்ப Islam என்னன்னு விளங்குதா உங்களுக்கு? அல்லாஹ்வை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வதற்கு பெயர் Islam இல்ல. அல்லாஹ்வை தவிர எதுவும் கடவுள் இல்ல, எதுவும் வணக்கத்துக்குரியது இல்ல. இந்த அல்லாஹ்வுக்கு அனைத்து ஆற்றலும் என்கிற வல்லமையை நாம இன்னைக்கு விளங்கி வச்சிருக்கிறோமா?
அப்படித்தான் நம்ம நடந்தா இப்படிலாம் நம்ம கிட்ட முஸ்லீம்குள்ள வந்துகிட்டு அல்லாஹ்வுடைய வல்லமையை சொல்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குமா? முஸ்லீம் சமுதாயத்தை பார்த்து நீங்களும் அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும்னு சொல்ற ஒரு நிலை எவ்வளவு பரிதாப நிலை பாருங்க. அப்ப அடிப்படை தலைப்பு ஏன் கொடுத்தாங்கன்னு விளங்குதா? முஸ்லீம்களாக இருக்கிற நாம் எல்லா ஆற்றலும் எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் என்று விளங்காம அல்லாஹ் வந்து பங்கு போட்டு கொடுத்திருக்கிறான் என்று நினைக்கிறோம். எப்படி எல்லாம் பங்கு போட்டு எவ்வளவு கீழ்த்தரமா நம்ம போயிட்டோம் நீங்க பார்க்கலாம். தமிழக முஸ்லிம்களுடைய அதிகமான பேருடைய நம்பிக்கை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், மத மத பள்ளிவாசல் அஜரத் இருப்பார், மௌலவி இருப்பார், பேசிமாம் இருப்பார். அவர் என்ன செய்வாரு? உங்களுக்கு ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், ஒரு பிரச்சனை, ஒரு மன அமைதியின்மை இது ஏற்பட்டு விட்டது என்று நீங்க அவர்கிட்ட போனீங்க என்று சொன்னால் உங்களுக்கு என்ன செய்வார் அவரு? நம்மள்ட்ட ஒரு தாயத்தை வாங்கி போட்டுக்கிறோங்க, எல்லாம் சரியா போயிடும். நான் ஒரு தகரை எழுதி தர்றேன், சரியா போயிடும். கடையில் இதை மாட்டி வைங்க, சரியா போயிடும். வீட்டு வாசல்.